Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய காடு நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரே Vijayalakshmi. அத்தியாயம் இருபத்தி ஐந்து. இரவும் பகலும் அறுபடாத ஒரு பெருங்கனவின் பக்கங்களாக இருந்த நாட்கள். நீலி நீலி என்று பல கோடி முறை உச்சரித்து உருவேற்றப்பட்ட மந்திரச் சொல்லில் அவள் முகத்தின் ஆயிரம் பாவங்கள் மட்டுமல்ல, அவளது மனம், அவளது சருமத்தின் அருகாமை வெப்பம், அவள் குரல், அவள் பாதம் படும் காட்டுத்தரை, அவள் மீது கவிந்த பூமலர் காடு, அவளை சுழன்று தழுவி வரும் மென்காற்று அனைத்தும் வந்து குடியேறிவிட்டன. பின்பு அச்சொல் பசுமையும் ஈரமும் உயிருமாக பொங்கி விரிந்த காட்டை, அதன் மீது மௌனக் குலைகளாக எழுந்த புகைநீல மலைகளை, அனைத்திற்கும் மேல் கரிய மேகங்கள் மிதந்து செல்லும் குளிர்ந்த வானத்தை அனைத்தையும் தன்னுள் அடக்கிக் கொண்டது. ஒரு சொல்லுக்குள் வாழ்வதென்பது என்ன என்று எப்படி நான் பிறருக்கு சொல்ல முடியும்? அனுபவித்தறியாத ஒருவருக்கு அது வெறும் அலங்காரம். ஆனால் நான் ஒரு நாளேனும் அவ்வனுபவத்தை பெறாத துரதிருஷ்டசாலி எவரும் இவ்வுலகில் உண்டா? நினைப்பதும் செய்வதும் நிகழ்வதும் எல்லாம் அப்பெயரன்றி வேறில்லை என்று ஆன நாட்கள். உண்மையில் இதெல்லாம் வெறும் உவமைகள். அன்று அந்நிலையில் நான் இப்படி அவ்வனுபவத்தை பிரித்தறிந்திருக்கவில்லை. அவ்வனுபவத்தை அறியவே இல்லை. அவ்வனுபவமன்றி வேறின்றி வாழ்ந்தேன். பின்பு அவ்வனுபவத்தின் பல்வேறு பாவங்களை ஆழ்வார் பாடல்களில் கண்டு மனம் விம்மி கண்ணீர் வடித்தேன். ஆனால் ஒன்று உண்டு, அதை எண்ணி கண்ணீர் வடிக்கும் நிலையில் அதிலிருந்து விலகிவிட்டிருக்கிறோம். அதை கண்டு வியந்து விட்டிருக்கிறோம். காண ஆரம்பித்த முதல் கணம் விரல் பட்டு நீர் நிழல் போல அந்த நிலை கலைந்து விடுகிறது. பிறிதொருபோதும் நீரில் அலையின்றி கூடுவதில்லை. வாழ்க்கையை பற்றி எவ்வளவோ சொல்லி இருக்கிறார்கள் மூடர்கள், ஞானிகள். ஒவ்வொன்றும் ஒரு கணத்தில் மகத்தான தரிசனம் என்றும் மறுகணத்தில் சிரிப்பூட்டும் மடத்தனம் என்றும் தோன்றும். ஆனால் வயதாகும் போது வாழ்வின் அடிப்படையென ஒரு வரி மட்டும் அனைவருக்குள்ளும் ஒலித்தபடி இருக்கும். எத்தனை வாய்களிலிருந்து பெருமூச்சுடன் பரவசத்துடன் அவ்வரியை கேட்டிருக்கிறேன். சென்றவை ஒருபோதும் மீள்வதில்லை. தாண்டிச் சென்றபடியே இருத்தலை, இழந்தபடியே இருத்தலையே வாழ்க்கை என்கிறோம். அன்றிரவு சைக்கிளில் இருண்ட மலைப்பாதையில் வெளிப்பட்ட பன்றி போல இறங்கிச் சென்றேன்.
எப்படி மலை அடிவாரம் வரை வந்தேன் என்றெல்லாம் இப்போது யோசித்தால் மனம் பிரமித்து நின்று விடுகிறது. தடைகளை தாண்டிச் செல்லக்கூடிய ஒன்று அந்த பிராயத்தில் இருக்கிறது. இல்லையேல் மடத்தனமாக பட்டாலும் ஒன்று தோன்றுகிறது. காதல் என்பது இயற்கையின் சாரமாக உள்ள தெய்வங்கள் தங்கள் சக்தியை சோதனை செய்து பார்க்கும் தருணம். எந்த மலை தெய்வம் என்னை ஒரே இரவில் நாற்பது மைல் இறங்கி விடியும் போது களியல் முச்சந்தியை அடைய வைத்தது? ஒவ்வொரு மூச்சும் நீலி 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 என்று அனலாக பறக்க சிமினி விளக்கு ஒளியில் விழித்திருந்த கடை முன் சைக்கிளை நிறுத்தினேன். பெரிய செம்பு பாத்திரத்தில் சுக்கு காப்பி கொதித்து கொண்டிருக்க அருகே சுட்ட சீனி கிழங்கு வாழை இலையில் ஆவி பறக்க பிளந்து வைக்கப்பட்டிருந்தது. மலை வேலைக்காரர் இருவர் சீனி கிழங்கு தின்று சுக்கு காப்பி குடித்து கொண்டிருந்தார்கள். செதுக்கப்பட்ட பெரிய கொட்டாங்கச்சிதான் குவளை. ஒரு சுக்கு காப்பி மட்டும் குடித்தேன். உலர்ந்திருந்த தொண்டை வழியாக எந்த உணவும் இறங்காது என்று பட்டது. பஸ் எப்போது வரும் என்று கேட்டேன். பஸ்ஸு வாரத்துக்கு நேரமுன்னு இல்லை, வாழைக்காய் கொண்டு போகிற வண்டி வரும், வார நேரம்தான் என்றார் கடைக்காரர். சுக்கு காப்பி காலனா கையில் எட்டனா இருந்தது. வாழைக்குலை லாரி சற்று வெயிலேறிய பிறகுதான் வந்தது. சைக்கிளை கடையில் விட்டுவிட்டு லாரி மீது ஏறிக்கொண்டேன். லாரியின் பின்பக்கம் சுமை சுமையாக நிரம்பியிருந்த வாழைத்தார்கள், தேங்காய்கள் மற்றும் பலவகை மூட்டைகள் மீது சுற்றி கட்டிய கயிறை பற்றியபடி ஏழெட்டு பயணிகள் இருந்தார்கள். ஏமா மலர்ந்து கிடக்கணும் என்றார்கள். லாரி கிளம்பியதும் அவர்களும் மல்லாந்து படுத்து கொண்டார்கள். லாரி இரு பக்கமும் அசைந்து அசைந்து சென்றது. களியல் முக்கு தாண்டியதுமே ஏன் உட்கார்ந்திருக்க கூடாது என்று தெரிந்தது. இரு பக்கமும் அடர்ந்திருந்த மரங்களின் கிளைகள் எங்கள் மீது இலை கொத்துகளை ஓங்கி அடித்தபடி கடந்து சென்றன. சருகுகளும் மிசிறு எறும்பி பொதுகளும் அவ்வப்போது பூக்களும் எங்கள் மீது கொட்டின. சில கிளைகளிலிருந்து செந்தலை கிளிகள் எழுந்து பறந்து ஓசையிட்டன. ஆனால் சற்று நேரத்தில் நான் தூங்கிவிட்டேன். அருமனை சந்திப்பு வந்தபோது ஒருவன் என்னை எழுப்பினான். முழுக்கோடு சந்திப்பில் லாரியிலிருந்து கயிற்றை பிடித்து கொண்டு இறங்கி வயல் வரப்புகள் வழியாக கடந்து சாயங்காலம் வீட்டை அடைந்தேன். என்னை பார்த்ததும் அம்மா ஒரு கணம் பிரமித்து நின்றுவிட்டு, எனக்கு பொண்ணு மக்களே என்று கூவியபடி ஓடி வந்து கட்டிப்பிடித்து கேவி கேவி அழ ஆரம்பித்து விட்டாள். எப்படில இப்படியான மக்கா, உனக்கு சுகமில்லையாபிளே? என்னல எங்க திம்ப, நீ இன்னி போவாண்டாம், இங்கேயே வல்லதும் பார்த்துக்கிடலாம். ஐயோ எனக்கு பிள்ளைக்கு நிறமே போச்சே. அப்பா கையில் ஒரு பொட்டலத்துடன் வந்தார். கால்களை படிகளில் தேய்த்தபடி உள்ளே வந்து என்னை பார்த்து, நீ வாரதை கண்டதா அப்பா ஆசாரி சொன்னார் பார்த்துக்க, அதாக்கும் ஓடி வந்தேன். எப்படிடே இருக்க, காட்டில் புலி உண்டுமா என்றார்.
புலி உமக்கு நாக்கில் இருக்குதே சனி, கட்டையில் கேத்தி வைக்கிற வர்த்தமானமே முளைச்சி வரும். அது என்னத்த நாக்கோ என்ன எழவோ. நீ சும்மா கேட்டட்டி, பிள்ளைகிட்ட பேசவும் விடமாட்டா. உனக்கு மாமா அங்கே வாரதுண்டா? உண்டு என்றேன். என் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வான்னு இன்ஜினியர் சொன்னார். அதாக்கும் வந்தேன். நான் இப்போ போகணும். இப்போமா? நல்ல கூத்து இருந்து சூடார குளிச்சு ஒரு கோழி அடித்து சூப்பு போட்டு குடிச்சிட்டு போகலாம். சூப்பா? அங்கே எனக்கு ஆயிரம் சோழி கிடக்கு. சூப்பும் ஒரு மண்ணும் வேண்டாம். நீ சோறு மட்டும் பொங்கி வை, நான் குளிச்சுட்டு வாரேன். எண்ணெய் தேய்த்து கொண்டிருக்கும் போது அம்பிகா அக்கா பிள்ளையுடன் பாய்ந்து வந்தாள். மூன்றாவது குழந்தை, பெண், பெயர் பாக்கியலட்சுமி. அது பிறந்தாலாவது வெற்றிலை வியாபாரம் சுகப்படும் என்ற நம்பிக்கை அண்ணாவுக்கு இருந்தது. நான் போகும்போது பாக்கியலட்சுமி முகம் பார்க்க தொடங்கவில்லை. இப்போது மேலும் தழுக்கு முழுக்காக முழித்த பெரிய கண்களும் கொழ கொழவென்று எச்சில் வடியும் பெரிய உதடுகளும் அக்குள் பிதுக்கமும் தொப்பை மடிப்புகளும் தொடை அடுக்குகளுமாக இருந்தது. குழந்தையை வாங்கிய போது அதன் கணம் என்னை துணுக்குற வைத்தது. நீ வாரத குட்டம் சொன்னான். பால் கறந்துட்டு இருந்தேன், அந்தால ஓடி வந்தேன். வீட்டில் கிடந்தது கிடந்த மாதிரி போட்டு போட்டுட்டு வந்துட்டேன். எப்படிடே இருக்க? உணங்கி கருத்து போயிட்ட பார்த்துக்க. காட்டில் நல்லா தணுப்புண்டா? காடு முழுக்க பூவாக்கும், நல்லா குளிர்ந்த பூவு. பூவிலிருந்து தணுப்படிக்கும். மூணு கம்பளி மூடினாதான் குளிர் நிற்கும். உள்ளதா என்று அக்கா மோவாயை தொட்டாள். அதொக்கே இந்த ஜென்மத்தில் எங்கே பார்க்க போகிறோம் நாம? இல்லக்கா, நல்ல வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்கணும். நீ மிடுக்கனாக்கும். எத்தனை நாள் இருப்ப? அதை கேளு அம்பி, இப்போ போகணுமா? இருக்க நேரம் இல்லையா? விளங்குமா? சர்டிஃபிகேட் எடுக்க வந்தேன்க்கா. நல்லா இருடே, வேலை செய்யும் போதாக்கும் ஆம்பளையாளுக்கு ஆணத்தம் வர்றது. உனக்கு ஒரு கெம்பீரம் வந்துட்டுண்டு கேட்டியா? அக்கா கண்டியலா எப்படி இருந்த பைய, பால் குடி மாறாத பிள்ளை மாதிரி. இப்போ பேச்சிலையும் நிப்பிலையும் எப்படி ஒரு கணம் பார்த்தியலா? நீ கண்ணு வைக்காம போறியா என்றாள் முகம் முழுக்க அம்மா பூரிப்புடன். சவத்துக்கு பிறந்த பையன் விளங்க மாட்டான். அம்பி மோளே, நான் இவனுக்கு சாதகம் பார்த்தேன். இப்போ அவனுக்கு சுக்கிர தசையாக்கும், தொட்டது பொண்ணாகும். வானத்திலிருந்து பூமழை பெய்யன்னாக்கும் கிரந்தம் சொல்லுது. பின்ன உள்ளது ஒரு கண்டம் இருக்கு. காத்துலையோ தண்ணியிலையோ இல்லை கண்டம், தெய்வ கண்டம். தெய்வ கண்டம்னா சாரம் இல்லை, மணமிளகாத்த தெய்வம் இல்லை. அதாக்கும் மேலங்கோடுக்கும் ஒரு வழிபாடு செய்யணும் என்ன சொல்லுதே. கண்டம் உமக்க வாயில சொரிஞ்சிட்டு வருது. இந்த பாரடி அம்பி, ஆற பார்த்தாலும் உனக்கு இங்கேயாக்கும் கண்டம் என்ன சொல்லுது. அவன் உள்ள நாடி உயிரும் போய் வெறுத்து போவான். பிறகு காலனா கொடுப்பானா? நான் சொல்லி போட்டு உமக்கு இந்த கண்டம் சொல்லுதுலையாக்கும் கண்டோன்னு. நல்ல உப்பு கண்டம் போறாரு இல்லையே. நீ போமக்கா, நல்ல சூடார முங்கி குளிச்சுட்டு வா. என் உள்ளுக்குள் ஒரு நரம்பு நடுங்கி அதிர்ந்து விட்டது. தெய்வ கண்டம் என்றால் தனித்தனி காட்சிகளாக பிம்பங்கள் மனதில் ஓடின. பாதைக்கு அப்பால் அச்சு பெருவட்டனின் தோட்டத்தில் ஓர் ஓலை விழுந்தபோது திடுக்கிட்டு விட்டேன். ஆறு இளம் சூடான தண்ணீருடன் கிடந்தது. அப்பால் ஏழெட்டு பேர் குளித்து கொண்டிருந்தார்கள். மணியாசாரி, கோவிந்தன், சட்டிப்பரமு ஆகியோரின் குரல்களை அடையாளம் கண்டேன். ஆனால் அப்போது பிறரை சந்திப்பதே கசப்பாக தோன்றிற்று. மனிதர்கள் ஏதோ விசித்திர பிராணிகள் போல புரியாத ஒலி எழுப்பி கூடிக்கூடி சுற்றி வரும் உயிர்கள். அவர்கள் பேசும் ஒரு சொல் கூட எனக்கு தொடர்பானதல்ல. நீரில் அமிழ்ந்து கிடந்தபோது உடலின் களைப்பு மெல்ல குறைவது போலவும் உள்ளூர கங்கு போல எரிந்த ஒன்று சற்று தணிவது போலவும் தோன்றியது. மேல்மட்டத்தில் எழுந்து சுழித்த அலைகள் அடங்கிய போது ஆழத்து படுகை போல அவள் பெயர் துல்லியப்பட்டது. நீலி நீலி என்று ஆறு குளிர்ந்து தழுவி ஓடியது. நீலி நீலி என்று கரையோர தாழம்புதர்கள் காற்றில் அசைந்தன. ஒளி மங்கி மேற்குச் சரிவும் பல்லாயிரம் பாத தடங்களிலான வெண்மணல் விரிவும் அவள் பெயராக இருந்தன. ஈர வேட்டியுடன் எழுந்தபோது மனம் முழுக்க இதமான தூக்க மயக்கம் போல, ஜுவரத்தின் போதை போல மதம் பரவியிருந்தது. கோயிலுக்குச் சென்றேன். வாசலில் ஒரு கூட்டம். அத்தனை பேரும் பையன்கள். வயதான இரு தலைகள் தென்பட்டன. ஒருவர் பட்டாளம் ஷடானன். எல்லோரும் சிரித்து கொண்டிருந்தார்கள். படிகளில் அனந்தலட்சுமி அம்மியார் நாற்புடவையை முடமுடப்பாக சொற்றி உடுத்தபடி தேவாங்கு போல உடலை ஒடுக்கி அமர்ந்திருந்தாள். கண்கள் எலியின் கண்கள் போல மின்னின. வாய் சரமாரியாக சொற்களை பீறிட்டு தள்ளியது. அவ்வப்போது பையன்கள் கிறுகிறுத்துச் சிரித்தார்கள். நகம் கடித்தார்கள். பிடித்து தள்ளினார்கள். ஷடானன் நாயர் பட்டாசு வெடிப்பது போல ஆர்ப்பாட்டமாகச் சிரித்தார். ஆண் பெண் புணர்வுகள் அனைத்து அடையாளங்களையும் இழந்து அனைத்து அடையாளங்களுடனும் அம்மியாரின் வாய் வழியாக சொற்களாக வெளிவந்து கொண்டிருந்தன. சடானன் நாயர் என்னிடம், எந்திரடே காட்டலான்னு கேட்டு ஆ என்றார். அதே என்றேன். ഈ സാധനം நேரம் போக்கின்னு கொள்ளலாம் கேட்டோ, அசல் வாக்குகளானு என்றார். என்னை அம்மியார் பளிச்சிடும் கண்களுடன் பார்த்து துளுவில் சில சொற்கள் சொன்னார். தொடர்ந்து தமிழில், போறாம்பாரு ரிஷிஸ்ருங்க உரையில போட்டு வச்சிருக்கான். தொடர்ந்து கற்கள் மேலே விழுவது போல சில சொற்கள். காட்டு நெல்லிக்க பொச்சு மனம் கிடைச்சாலேதான் மீன் கண்ட பூனை மாதிரி போடே போ, உனக்கு காட்டு நீலி கொயக்குள்ள வச்சு மூடி போடுவா. படிகளில் ஏறி உள்ளே போய் மரமல்லி அறத்தின் அடியில் நின்று நடுங்கினேன். வெளியே அதிபயங்கர ஆபாசச் சொற்கள், வர்ணனைகள். எப்படி அவளுக்கு தெரியும்? ஊரில் யாராவது பேசி காதில் விழுந்திருக்குமா? ஊரில் யாருக்கும் தெரியாது. காட்டில் கூட யாருக்கும் தெரியாது. கர்ப்ப கிரகத்துக்கு முன்னால் மண்டபத்தில் போத்தி குப்புறப்படுத்திருந்தார். பித்த வெடிப்பு மிகுந்த கால்களை ஆட்டியபடி ஏதோ பாடிக்கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் வெற்றிலை சிவப்பு தெரிய சிரித்து, வாடே காட்டு இளவரசா, எப்படி போறது சோழி என்றார்.
போகுது என்றேன். கர்ப்ப கிரகத்திற்குள் நுழைந்து பூவும் சந்தனமும் கொண்டு வந்து தந்தார். கருவறையில் கரியலிங்கம் பளபளப்பான முகடுடன் ஒரே ஒரு செம்பருத்தி மாலை சூடி நின்றது. வலப்பக்கம் ஒற்றை திரி தூக்கு விளக்கு. என்ன நிறம்! கருமையும் பளபளப்பும் திடமும். அது நீலியை நினைவுறுத்தியது. ஒரு சில கணங்களுக்கு பிறகு அறிந்தேன் நான் நீலியை, அவள் வாழும் காட்டை வணங்கிக் கொண்டிருப்பதை. பின்ன என்ன வாக்குமுடைய காட்டுக்கு விஷயங்க என்று போத்தி கேட்டார். நான் பேசாமல் திண்ணை மீது அமர்ந்து வில்வ மரத்தை பார்த்தேன். என்னவாக்கும் ஒரு மௌனம். அம்மியார் வீட்டில் கொண்டு போகணும் போத்தி. அதை சொல்லுதியா? வீட்டில் கொண்டு வச்சு நானும் பிள்ளைகளும் கேட்கணும் கே. ஆ அதுக்கில்ல இது இப்போ அவ பேசட்டுடே. இப்போ அவளாக்க நமக்கு ஊரில் உள்ள வழிய ரேடியோ. பிள்ளைகளுக்கு ஒரு நாள் கேட்கலைங்க நிறையுதில்லை. பாதாளத்துக்குள்ள முள்ளு பொருத்தி வச்சிருக்கு. சரி என்ன நானும் வையும்போ கொண்டு வந்து படியில் வச்சு போடுவேன். பாட்டு கேட்க வாரவனுங்க அதுக்கு முன்ன அங்கே இடம் பிடிச்சி போடுவானுங்க. எனக்கு ஆங்காரம் வந்தது. போத்திக்கு ஸ்நேகம்னு ஒன்று இல்லை என்றேன். என்னடே அது? நமக்கு கணக்கில் ஸ்நேகம்னா பலதுண்டு. அப்பு நாயர் கடையில் மிஞ்சின பருப்போடைய வாங்கி கொடுத்து வல்ல மாடு மேய்க்கிதவளை வளைச்சா அதுவும் ஸ்நேகம்தான். அந்த அரை மணிக்கூர் அதை ஸ்நேகம் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டான். பிள்ளைகளை சோறையை ஊற்றி கொடுத்து வளர்க்குதேன். இப்போ இதுவும் ஸ்நேகம்தான். கூடி போனால் இது இருபது வருஷம். அப்போ ஸ்நேகத்தை சமய கணக்கில் வச்சு அளக்கணும்னு சொல்ல வாரியா? எனக்கு வேதாந்தமும் ஒரு மயிரும் கேட்கண்டான். நான் எழுந்தேன். என்னடா நாயரே இப்படி சாடி எந்திரிச்சா எப்படி இரிடே என்றார் போத்தி. கேட்டுக்கோ ஒரு கதை. பண்டு பத்திருபது வருஷம் முந்தி நானும் திருவற்றாரில் நம்ம கல்யாண தரகன் கிருஷ்ணன் நாயரும் பின்ன ஒரு ஆள் உண்டு. ஆளும் மறந்து போச்சு பார்த்துக்க. மூணு பேர் மாட்டு ஒரு நட சிதறாளம்மையை கும்பிட மலைக்கு ஏறி போனோம். சிதறாள மலை பண்டு சைனன்மார் கும்பிட்ட குகையாக்கும். அவங்க சாமி பேர் பார்ஸ்வநாதன். சைனத்தில் ஆளை கொள்ளையதுக்கு லைசன்ஸ் இல்லை. அதனால் அவருக்கு கையில் ஆயுதமும் இல்லை. அது கொண்டு ராஜாக்கம்மாருக்கு அந்த சாமி மேலே வலிய இஷ்டம் இல்லை. இங்கே வீரமார்த்தாண்டன் ராமவர்மனுக்கு காலத்தில் சைனன்மாரை முளைக்கழு நட்டுக்கேற்றி குத்தி இருந்தானுவ. அவனுங்களுக்கு குகையில் அம்மையை வச்சு பூஜையும் தொடங்கினாவ. ஆனால் குகையில் சுவரெல்லாம் பார்ஸ்வநாதர் யோகாச்சாரியார் சிலை தான். நாங்கள் சின்ன அம்மையை கும்பிட்டு பிரசாதம் வாங்கி தின்னுட்டு வாரோம். அப்போ மற்றவன் ஆ கிட்டி போச்சு. அவன் நம்ம ஊச்சாலே பார்க்கவும் பிள்ளை. திருவட்டார் ஆறாட்டில் குத்துப்பட்டு செத்தான் பிறகு அரைஞானில் பிச்சாத்தியை கெட்டி வச்சிருப்பான். மற்ற வேலைக்கு துணியை அவுக்கும்போம் பிச்சாத்தி பாக்கி இருக்குமே. சரி என்ன சொன்னேன்? ஆ ஊச்சாலி. அவன் சொன்னான், மக்கா போத்தி ஓய் அம்மா இருக்குத இருப்ப கண்டாரா ஓய், நாலு வருஷத்துலேயும் துணியும் பிடியும் இல்லாத சாமியை எலி குஞ்சம் வச்சுட்டு இருக்கானுவ. நடுவில் அம்மா விரண்டு முழிக்குதா ஓய். கூட்டச்சிரி. அப்போ நாங்கள் ஒரு நல்ல சோடி செட்டாக்கும். பாடை இறங்கி வாரப்ப குழியில் ஒரு மரத்துக்கு அடியில் மூணு சைன பண்டாரங்களை பார்த்தோம். பல பிராவசியம் அவியலை கண்டுட்டுண்டு. அப்போ வடக்கு மலை வழியாக வந்து மேல் பாலக்காடு வழியாட்டு சிதறாலு மலை ஏறி போடலாம். மூளாலும் வடக்கமாறு. உடம்புல ஒரு துணியோ சரடோ இல்லை. நல்ல ஒத்த சரீரம், தங்க நிறம். ஆனால் குளியும் ஜபமும் ஒன்றும் இல்லை. அதனால் பார்த்தா களிம்பிக்கு ஏறின பஞ்சலோக விற்கிற மாதிரி ஒரு லட்சணம். எனக்கு மண்டையில் அடித்தது மாதிரி ஆகிப்போச்சு. ஊச்சாலி மப்புல சாமி சாமிங்கியான். நான் சாடி விழுது கும்பிட்டேன். கண்ணீர் துள்ளியாக வந்து விழுது. சாமிமாருக்கு ஒரு அணக்கமும் இல்லை. கை வச்சு அணுக்கிற வச்சாங்க. பார்த்தா ஊச்சாலி வேட்டியை உரியுதான். வேய் வேய்ன்னு கிருஷ்ண நாயர் சாடி சாடி பிடிச்சான். விடலை இந்த நாத்த துடி எனக்கு வேண்டாம் விடலைங்கியா. ஒரு மாதிரி வந்து சேர்ந்தோம். எதுக்கு சொல்லுதேன்னா, எனக்கு அக்கையை பார்க்கும்போ எனக்கு நான் பேசுத பேச்செல்லாம் விருத்தி கெட்டதுன்னு தோணுது. இப்போ உனக்கு மனசில் ஆகாது, அதுக்கு காலம் செல்லணும். போத்தி மடைப்பள்ளிக்குள் விறகை ஏற்றி வைக்க போன சாவகாசத்தில் நான் தெற்கு வாசல் வழியாக நந்தவனத்திற்குள் இறங்கி வீடு வந்துவிட்டேன். சமையலறையில் அம்மா பேசிக் கொண்டிருந்தாள். சாய்பிறையில் அம்பிகா அக்கா மசாலா அரைத்து கொண்டிருந்தாள். புறங்கையால் முன்னற்றி மயிரை ஒதுக்கியபடி, மாப்பிள்ளை குழம்பாக்கும் இன்னைக்கு என்று சிரித்தாள். உள்ளே போய் உடைகளை மாற்றிக்கொண்டு திண்ணைக்கு வந்து அமர்ந்தேன். அப்பாவை காணவில்லை. அம்மா வந்து கேட்டாள், மக்காலே நீ ராத்திரி தானே போவே? காலம்பர களியல் போயிடுவேன். அப்பா எங்க? அதுக்கு கோழி முளம் கிடச்சா பிறகு இருக்க பழுதில்லை. நாரவெல்லாம் அறத்துடன் உள்ளே போனாதான் நிறையும். சரின்னு எட்டனா கொடுத்தேன். கோழி குழம்பு கொதிக்க ஆரம்பித்த போது அப்பா வருவது தொலைவிலேயே கேட்டது. குடித்தால் காரி காரி துப்புவது அவரது வழக்கம். படிகளில் ததும்பியபடி நின்று, நீ எப்படி வந்த என்றார். நான் ஒன்றும் சொல்லாமல் எழுந்து நின்றேன். அப்பா அங்கு நிற்க அம்மா எட்டி பார்த்து, லே மக்கா, நீ வந்து சோறு தின்னலே, அது அங்கே இருந்து தின்னட்டும், நீ அருவை இருக்க முடியாது, காரி துப்பி நாத்தி போடுவார். அறையில் சென்னிருங்க, சோறு கொண்டு வாரேன். அப்பா ஆடியபடி நேரியலை மூலம் திருநாள் மகாராஜா படத்தின் கீழே ஆணியில் மாட்டி தொட்டு கும்பிட்டு விட்டு உள்ளே போனார். நான் பிறகு சாப்பிடுதேன், பசிக்கே இல்லை என்றேன். என்னலே வந்து சாப்பிடு, நீ சாப்பிட்ட பிறகுதான் அவ கொண்டு போவா என்ன நிற்குதா, அவ பிள்ளை அங்கே நின்று ஊழ எழுதுவ என்று அம்மா குரல் அடக்கிச் சொன்னாள். சமையலறையில் வாழை இலை விரிக்கப்பட்டிருந்தது. சிவந்த சோறை அம்மா கொட்ட அம்பிகா அக்கா குழம்பு ஊற்றினாள். புது வத்தல் மிளகாய் வீச்சம் கொண்ட குழம்பு. எப்படிடா இருக்கு? ஒரு பாரசால பக்குவமாக்கும் என்றாள் அக்கா. நல்லா இருக்கு. கேட்காம ஒருவா சொல்லி போடாத, குறைஞ்சு போயிடும். நீ போ, உனக்கு மகன் அங்கே சங்கு ஊதுதான் பாரு, வலிய சங்கு உள்ளே இருக்கும், நீ சாப்பிடு, எல்லாம் உள்ள நாடகம்தான் அக்கா சொன்னாள். நான் சாப்பிட்டு முடித்து கை கழுவும் போது அவள் பித்தளை போனியுடன் போவது தெரிந்தது. திண்ணையில் உட்கார்ந்து கொண்டேன். அறைக்குள் அப்பா குழறியபடியும் துப்பியபடியும் சாப்பிடும் ஒலி.
கூட அம்மா மெல்லிய குரலில் ஏதோ சொல்கிறாள். அதைவிட மெல்லிதாக ஒரு சிரிப்பு. வெளியே வரும்போது என்னை பார்க்காவிட்டாலும் முகத்தில் ஒரு கள்ளம். தண்ணீருடன் திரும்பி வரும்போது சற்று மிகையான சகஜத்துடன், நீ எப்பம்ல போற என்றாள். இப்போ போகணும். போறதானா வழியில் ஆளு பழக்கம் உள்ள போயுமே போ, ஆ கேட்டியா என்றபடி அறைக்குள் போனாள். அவள் போனதும் நான் எழுந்து உள்ளே போய் பின்பக்க மர அறைக்குள் நுழைந்து மரப்பெட்டியை திறந்தேன். மரப்பெட்டியில் சில பழைய துணிகள் தாழம்பு சருகு மணத்துடன் ஆரன்முள பெட்டி ஒன்று இருந்தது. அதன் இடது பக்க இடுக்கில் ஒரு மூக்குத்தி, கல் இல்லாத பழைய பாணி மூன்றிதழ் பூ மூக்குத்தி. அதை எடுத்து பையில் போட்டுக்கொண்டு வெளியே வந்தேன். அறைக்குள் அப்பா, தேவடியா நாயே, சவிட்டுனா பீ தெரிச்சு போடும் பார்த்துக்க என்று உரக்க குளறினார். தெரிக்கட்டு, நீங்கள் சாப்பிடுங்க. நானும் ஒரு பட்டி இல்லாட்டி ஆ நாய் சாப்பிடுங்க, சவிட்டு போடுவேன், சவிட்டு எல்லாம் உருவி போடுவேன். அப்பாவின் குரல் மிக உரக்க ஒலித்தது. நான் உரக்க, நான் போயிட்டு வரேன், நேரமாகுது என்றேன். ஆறல அது வீடுக்கேறி வந்தவன் ஆறல என்று அப்பா பிளறும் மொழி. காலையில் களியலுக்கு வந்து சேர்ந்தேன். ஊரில் இருந்த நேரம் முழுக்க நீலி என்ற பெயர் மனதின் ஆழத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. களியலிலிருந்து கிளம்பும்போது மலை ஏற ஏற ஊரின் அத்தனை ஞாபகங்களும் உள்ளே அழுந்தி அவள் பெயர் மட்டும் பொங்கி கண்முன் எழுந்து கொண்டிருந்தது. மஞ்சப்பாறை விளக்கில்தான் முதன் முதலாக காடும் மலைகளும் பிரம்மாண்டமான சித்திரமாக கண்முன் விரியும். சைக்கிள் விளக்கு திரும்பியதும் கோயில் நடை திறந்தது போல அது அவள் பெயராக எழுந்து நின்றது. பிறகு எதிர் திசையிலிருந்து தழைமணம் மிகுந்த காற்றாக வீசினாள். தலைக்கு மேல் ஈரம் உலராத கரும்பாறைகளாக எழுந்து நின்றாள். காலடியில் வெயில் பரவிய பச்சை வழியாக பரவி கிடந்தாள். இலைகளும் சருகுகளும் பரவிய தரையில் புடைத்த வேர்களை ஊன்றி பூப்பலும் பாசியும் படர்ந்த புராதான பாறைத்தூண் போல எழுந்து கிளைகளை பெருக விரித்து இலைகளிலான வானம் நிறைந்து நின்றன அவள் பெயரின் முடிவற்ற வடிவங்கள். குடிலுக்கு கூட போகாமல் நேராக அவளுடைய காட்டுக்குத்தான் போனேன். வேங்கை மரத்தில் அடுத்த கட்ட பூக்கள் பூத்து மாலை ஒளியில் சுடர்விட்டன. பூக்கள் உதிர்ந்த பாறை மீது அமர்ந்து என் மார்பின் துடிப்பையே கேட்டுக்கொண்டிருந்தேன். காடே என்னுடன் சேர்ந்து காத்திருந்தது. அவள் வரும் மொழியை கேட்கவே முடியாது. ஆனால் என் ஆழத்து புலன் ஒன்று திரும்பி பார்க்கச் சொல்லும் கணம் அவள் வருவது தெரியும். அவள் பாறைகளின் மீது மான் போல எளிதாக தாவி வந்து எப்போதும் நான் இருக்கும் பாறைக்கு சற்று தள்ளி இருக்கும் வேறு பாறை மீது அமர்வாள். எப்போதுமே முதல் வார்த்தை, ஐயோ எங்க அச்சன் வரணும் நேரமாயே ஞாக்க போகணும்.
முதல் நாள் அந்த பதற்றமே ஓர் இனிய பரவசத்தை அளித்தது. சிறு குருவியின் அசைவுகளுடன் கழுத்தை திருப்பி பார்ப்பதும் நிலை கொள்ளாது அமர்ந்திருப்பதும் அவளுடைய சலனங்களை மனம் ஒரு தவிப்புடன் பார்த்திருக்கும். அவற்றை நிரந்தரமாக எனக்குள் சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு கண நேரத்தில் நிகழ்ந்து பிறகு எப்போதுமே மீள முடியாதவை என்பதனாலேயே அவ்வசைவின் நளினங்களில் நெஞ்சு பிரமித்துறையும் மகத்துவம் குடியேறுகிறது. அதை ஓவியத்தில் போட்டோவில் பதிவு செய்துவிட்டால் அது இல்லாமலாகிவிடும். ஆனால் என் மனதின் நீரோட்டத்தில் ஒரு கணத்திற்குள் ஓராயிரம் தூரங்களை தாண்டும் அதன் வேகத்தில் ஒவ்வொரு கணத்திலும் நிலையின்மையை காட்டியபடி அவள் சலனங்கள் என்றென்றுமாக நிலைத்து நிற்க முடியும். அந்த ஒரு வாரத்தில் தினமும் அவளை அங்கு சந்தித்தேன். அவள் முன் எதுவுமே பேசாமல் என் விழிகளே நானாக அமர்ந்திருந்தேன். மனம் அழகை உணரும் விதங்களின் மர்மங்களில் அலைக்கழிந்தேன். இன்று அவள் தோல் சருமத்தில் ஒரு கொசுக்கடி தடம் ஓர் உறுத்தலாக தெரிகிறது. கரிய சருமத்தின் மென்மை மீது ஒரு வடு போல அது மீண்டும் பார்வையை ஈர்க்கிறது. அதை தவிர்க்க எண்ணி பார்வையை விலக்கினால் வேறு இடங்களில் உலவி மீண்டும் மீண்டும் அங்கேயே பார்வை சென்று படுகிறது. அவளை பிரிந்து அவள் முகமே என் மனமாக இருக்க காட்டில் நடக்கையில் ஒரு தருணத்தில் அந்த சிவப்பு த தடிப்பை மறுபடியும் பார்க்க மனம் வேகம் கொள்கிறது. இரவெல்லாம் அதுவே நினைவாக புரண்டு புரண்டு படுத்து கண் விழித்தமர்ந்து அரை தூக்கத்தில் அதை விசித்திரமான கனவு பிம்பங்களின் ஊடாக கண்டு காலையில் எழுந்து அத்தனை வேளைகளின் ஊடாகவும் அதையே நினைத்து கொண்டிருந்து அவளுடைய ஆத்மாவே அது என்பது போல, அவளுடைய அழகின் மையமே அது என்பது போல சைக்கிளில் விரைந்து பாறையை அடைந்து அதற்காக காத்திருப்பேன். அவள் மீது ஆரோகணித்து அது எனக்காக வருகிறது என்று தோன்றும். அவள் பிம்பம் கண்ணில் பட்ட மறுகணமே என் அத்தனை புலன்களும் அதற்காக பாய்ந்து சென்று விட்டிருக்கும். அதை மீண்டும் பார்க்கும் கணம் உடம்பெங்கும் ஓடி ஒவ்வொரு மயிர்காலின் அடியிலும் குளிர்ந்து நிற்கும் பரவசம். அது அவள் அழகை ஒருமுனைப்படுத்தும். அவள் சருமத்தின் நிறத்தையும் மென்மையையும் வலியுறுத்தும். அதை மையமாக கொண்டே அவள் விரிந்திருப்பாள். எந்த நோக்குன்னு என்று சிரித்தபடி தோளை ஒடுக்கி கேட்பாள். ஒன்றுமில்லை. நோக்கம் பாடில்லை. ஏன் மலையத்தியானு? ஏன் மலையத்திய நோக்கப்படாது? ஓ என்று தலையை சரிப்பாள். ஒரு வயலான் குருவியின் ஒலி போல. பதில் இல்லாத போதும் புரியாத போதும் ஓ என்று சொல்வாள். அன்று அவள் மிகவும் தாமதித்துதான் வந்தாள். எங்க போன என்றேன். அச்சன் என்றாள். அவளிடம் சரசமாக பேசி சினுங்க வைத்து ஆவலில் முகம் வியர்க்க வைத்து சட்டென்று அந்த மூக்குத்தியை வெளியே எடுத்து அவளுடைய கருஞ்சிவப்பு க நிற கரங்களில் வைக்க வேண்டும் என்று கற்பனை செய்திருந்தேன். அந்த காட்சியை எனக்குள் புன்னகை செய்தபடி மீண்டும் மீண்டும் நிகழ்த்தி கொண்டு காத்திருந்தேன். ஆனால் அவளை நேரில் கண்டதும் எல்லாமே பறந்து போய் எடுத்த எடுப்பிலேயே உனக்கு ஒரு காரியம் கொண்டு வந்தேன் என்றேன். எந்து? இங்கே பாரு. ஐயோ, இதெந்து? இது பொன். ஐயோ, ഞങ്ങ பொண்ணு பாடில்ல. என்னது? மலையத்துக்கு பொன்னனியா விதி இல்ல. சும்மா பேசாத. நீ இதை போட்டால் எப்படி இருப்ப தெரியுமா? தேவி கன்னியாகுமரி மாதிரி இருப்ப. இது தம்புராட்டி மாதிரி இடுனது. ഞங்க கருப்பல்லே. கருப்பு தான் நகைக்கு ஏற்ற நேரம், போடு. அவள் அதை தொடவே தயங்கினாள். தொடு, ஒன்றும் சுட்டுடாது. ஐயோ, ഞங்க மலை தெய்வங்களே. எடுத்து பாரு பார்க்கலாம். ஐயோ! நடுங்கும் விரல்களினால் அதை மெல்ல தொட்டாள். முகத்தில் ஒருவித வலிதான் இருந்தது. மேலுதடு மீது வியர்வை பனித்திருக்க நடுங்கும் விரல்களினால் அதை எடுத்தாள். கிளி பழம் வைத்திருப்பது போல தலைவி மாலைக்கு மணி கோர்ப்பது பற்றிய சங்கப்பாடல் நினைவு வந்தது. இது கருங்குருவி அயனி பழச்சுளை எடுத்தது போல் இருந்தது. அவள் ஐயோ, ഞങ്ങ ഇതെങ്ങനെ இடும் என்றாள். மூக்குத்தி போட மூக்கு குத்த வேண்டும் என்ற எண்ணமே அப்போதுதான் எனக்கு வந்தது. ஐயோ, மறந்தே போட்டேன். அதை அவள் கண்களை சுருக்கியபடி பார்த்தாள். முதல் முறையாக அவளில் எனக்கு பிடிக்காத ஒரு பாவனை கூடுவதைக் கண்டு திடுக்கிட்டேன். அது வெறும் மனப்பிரமைதான் என்று சமாதானம் செய்ய முயன்றேன். பார்வையை வேறு பக்கம் திருப்பினேன். அவள் கண்களில் ஒரு வினோதமான ஒளி, அல்லது கீழிமையின் அடியில் நிழல் போல ஒரு சுருக்கம், அல்லது புருவங்களில் விழுந்த முடிச்சு. அது அவளுடையதல்ல. அது கீழிருந்து வந்த ஏதோ ஒரு கெட்ட ஆவி. அவள் மூக்கின் மீது மூக்குத்தியை வைத்து தலையை சரித்து, கொள்ளாமோ என்று கேட்டாள். அவள் முகம் எல்லா சோபையையும் இழந்து பேதைத்தனம் ததும்பும் மானுட முகமாக ஆயிற்று. வேண்டாம் என்று கசப்புடன் சொன்னேன். உனக்கு நல்லாவே இல்லை. அவள் சற்றென்று அதை என்னிடம் தந்துவிட்டு நிம்மதியுடன், அதானும் பறஞ்சது, மலையத்துக்கு பொண்ணு பாடில்ல என்றாள். அவளுக்கு பின்புறம் வேங்கை மரக்கிளையில் மண்ணில் மனிதனால் ஒருபோதும் அளவிட முடியாத பொன்காற்றில் குலுங்கி எழுந்தமர்ந்து குதிர்ந்தது. மலையத்திக்கு ஏன் பொன் கூடாது தெரியுமா? ம், மலையத்திக்கு பூவாக்கும் அழகு. அவள் முகம் சிரிப்பில் மலர, கண்களில் உவகை ஒளிர, தலையை சரித்து குனிந்து, காட்டில் உள்ளதெல்லாம் பூவு என்றாள். மலையத்தி காடு மாதிரி, காட்டு மரம் மாதிரி. மலையத்திக்கு காட்டு தெய்வங்கள் பூ தரும். பொண்ணை விட ஒளியுள்ள பூ.
அவள் ஐயோ என்று முகத்தை பொத்தி அப்படியே குனிந்து முகத்தை முழங்காலில் வைத்து கொண்டாள். உனக்கு நான் பூ பறிச்சு தரேன். ஐயோ எங்க போகணும், அச்சம் வரும். ஆரம்பிச்சிட்டியா, இரு என்று எழுந்தேன். வேங்கை மரத்தின் கிளை வழியாக கீழிறங்கி காட்டுப்பூக்களை பறிக்க ஆரம்பித்தேன். ஊதா நிறத்தில் குவளை போன்ற பூக்கள் சேற்று பரப்பில் அடர்ந்து கிடந்தன. சிறு புதர்களாக சிவந்த அகன்ற இதழ்கள் கொண்ட சிவப்பு பூக்கள் வேறு. அவள் மேலே குனிந்து நின்று ஐயோ ஞாக்கு போணுமே என்றாள். சும்மா இரு என்றபடி பூக்களுடன் மேலே வந்தேன். இந்தா இதை தலையில் வை. ஐயோ வைடி. பூக்களை தலையில் வைத்தாள். பெரிய ஆரம் போல காட்டுக்கொடியால் பூக்குலைகளை கட்டினேன். அதை அணிந்து கொண்டபோது அவளுக்கு சிரிப்பு குலுங்கி குலுங்கி வந்தது. வேங்கை மரத்தின் பூக்குலைகளின் கீழே அவளை நிறுத்தி தள்ளி நின்று பார்த்தேன். சிரித்து சிரித்து அவளுக்கு கண்ணீரே வந்துவிட்டது. முகமே சுண்டிவிட்டது. அவளை பார்த்து மனம் படபடக்க நின்றபோது திடீரென எனக்கு விம்மல் போல அழுகையும் கண்ணீரும் வந்தது. தொண்டை ஏறி இறங்க அதை கட்டுப்படுத்தியபடி நின்றேன். மெல்ல மெல்ல அந்த எழுச்சியை சமன் செய்தேன். ஞாக்கு போனும் என்றாள். சரி போ என்று உணர்ச்சியே இல்லாமல் சொன்னேன். அவள் குதித்து பக்கத்தில் இருந்த பாறைக்கு போய் ஞாக்கு போனும் என்று இன்னொரு முறை சொல்லிவிட்டு புதர்களில் மறைந்தாள். மலர்கள் அணிந்து நின்ற அக்கணத்தில் அந்த காட்சியின் முன் அவளே முக்கியமில்லை என்று எனக்கு தோன்றிய விந்தையை அதன் பிறகுதான் உணர்ந்தேன். என்னால் அறிந்து கொள்ளவே முடியாத அளவுக்கு மகத்தான அபாயகரமான விஷயங்களின் விளிம்பில் உலவிக் கொண்டிருக்கிறேன் என்று நெஞ்சுக்குள் ஒரு சிறு அச்சம் தோன்றியது. கையில் அந்த மூக்குத்தி இருந்தது. ஒரு சிறு கூழாங்கல் போல, உண்ண முடியாத தானிய மணி போல. அதை ஆற்றை நோக்கி வீசினேன். அத்தியாயம் இருபத்தி ஐந்து நிறைவுற்றது. ஜெயமோகன் எழுதிய காடு நாவலை உங்களுக்காக வாசிப்பது ரே Vijayalakshmi. அன்பின் வணக்கம்.